தமிழ் சினிமாவில் சில படங்கள் தான் சில ஹீரோக்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயரத்தை கொடுக்கும். பல படங்கள் இருக்கும் ஹீரோக்கு, ஆனாலும் இந்த படங்கள்லாம் ரசிகர்களாலேயே மறக்க முடியாத ஒரு வெற்றி படங்களாக இருக்கும். அந்த ஹீரோவை அடுத்த கட்டத்துக்கு கூட்டி செல்லக்கூடிய படமாக இருக்கும். சம்பளத்துலையும் சரி, மாசுலையும் சரி, ரசிகர் கூட்டத்திலையும் சரி, அவருடைய அந்த பொசிஷன்லையும் சரி, இதெல்லாம் வேற லெவலில் ஒரு உயரத்தை கூட்டு போகும். அப்படி பல ஹீரோக்களுக்கு பல படங்கள் இருக்குது. ரஜினிக்கு ஒரு பாஷா மாதிரி, கமலுக்கு ஒரு அபூர்வ சகோதரர் மாதிரி, நம்ம கேப்டன் விஜயகாந்துக்கு ஒரு கேப்டன் பிரபாகரன் மாதிரி பல படங்கள் இருக்குது. அப்படி நம்ம thalapathy vijayக்கு அமைந்த ஒரு படம் தான் thuppakki. ஏற்கனவே கில்லி இருந்தாலும் thuppakki தான் நான் மேற் சொன்ன அந்த ஹீரோக்களோட லிஸ்ட்டில் வந்து vijayக்கு thuppakki வரும். ஹேட்டர்ஸ்க்கும் பிடித்த படம் அப்படிங்கிற அந்த ஒரு சிறப்பையும் அந்த படம் பெற்றுச்சு. AR முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்த விஜயோட முதல் படம். மூன்று படங்கள் அவங்க சேர்ந்து பண்ணியிருந்தாலும் கூட thuppakki தான் எப்பவுமே all time blockbuster, all time ஃபேவரட்டாக நிறைய பேர்த்துக்கு இருக்குது. புதுமையான திரைக்கதை, விறுவிறுப்பான திரைக்கதை, அதற்கு முன்னாடி இந்த விஜயோட நடை, உடை, பேச்சு, முக பாவனை, உடல் மொழி எல்லாத்தையும் மாற்றிருந்தார் நம்ம AR முருகதாஸ் அவர்கள். ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் நம்பர் ஒன் இடத்தை பிடித்த படம். அதிலிருந்தால் vijay இன்னைக்கு super star ஆகிறதுக்கான எல்லா அச்சாரங்களும் போடப்பட்டு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ vijay படம் சுமாராக இருந்தாலும் கூட்டம் வருது பார்த்தீங்களா, அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவரே நம்ம AR முருகதாஸ் தான். ஸோ அப்படிப்பட்ட AR முருகதாஸ் அவர்கள் இப்போது ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு thuppakki படத்தை பற்றி தான். என்னன்னா, அவரிடம் எல்லாரும் கேட்கறதுன்னா, சார் எப்போ சார் உங்களுடைய இரண்டாம் பாகங்கள் படம் வரும், kaththi டூ எப்போ வரும், sarkar டூ எப்போ வரும், ghajini two எப்போ வரும்? குறிப்பாக ghajini டூக்கான வேலைகள்லாம் ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் பயங்கர தீவிரமாக தான் இருக்கார், ஸ்கிரிப்டெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு அவரே சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ AR முருகதாஸ் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய இதுவரைக்குமான எல்லா படங்கள்லையும் நான் இயக்கிய எல்லா படங்கள்லையும் இரண்டாம் பாகம் இது எடுக்கணும் அப்படின்னா எனக்கு விருப்பப்பட்ட படம் என்னென்னா அது thuppakki இரண்டாம் பாகம் தான். thuppakki two எடுக்கிறது தான் நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், அதுக்கு ஒரு ஸ்கிரிப்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்புறம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் நம்ம thalapathy vijay எப்படியும் படம் நடிக்கத்தான் போகிறார். ஸோ அப்படி இருக்கும்போது AR முருகதாஸோட இந்த thuppakki டூவை பண்ணால் அவருக்கும் நல்லது, ரசிகர்களுக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது அப்படிங்கிறதா உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் அது நடக்குமா இல்லையா என்று.